தீபக்குக்கு எழுற எதிர்ப்பும் ஆதரவும் ரணகளமான பொம்மை டாஸ்க்கு. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான எபிசோடில் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுதந்திரம் அப்படிங்கிறதுக்கும் சுய ஒழுக்கம் அப்படிங்கிறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. அது எந்த தனிநபராக இருந்தாலும் ஒரு அமைப்பிற்குள்ள நுழையும் போது அங்கே இருக்கிற நியாயமான விதிகளுக்கு உட்பட்டு தான் ஆகணும். தனிநபர் சுதந்திரம் அப்படிங்கிற பெயரில் எல்லாத்தையுமே கேள்விக்குட்படுத்தி கலகம் பண்ணோம் அப்படின்னா சிஸ்டத்தோட அடிப்படை ஒழுங்கே கலைஞ்சி குழப்பம் ஏற்படும். கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கோங்க, இந்த மாதிரியான ஒரு எளிய விதிக்கு எதிராக பெரும்பாலான போட்டியாளர்கள் குரல் தர்றது சுதந்திரம் அப்படிங்கிறதோட பொருளையே கேலி கூத்தாக்குது. காட்டுறதுக்கு நிறைய சம்பவங்கள் இருந்தால் வேக்கப்பாடலை தவிர்க்கிறது பிக் பாஸோட ஸ்டைல். இன்னைய நாள் அப்படிதான் ஆரம்பிச்சுது. ஹாஸ்டலில் இருக்கிற மாதிரியே இருக்குது. கிச்சன் பக்கம் போனாலே சந்தேகமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரி முணுமுணுப்பின் மூலியமாக பவித்ரா பற்ற வச்ச நெருப்பு பார்த்தீங்கன்னா கொழுந்து விட்டு எரிஞ்சுது. இன்னைக்கு காலையிலேயே மஞ்சரியும் இதே புகாரை தீபக் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. கிச்சன் பக்கமே போக முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, அப்படிலாம் இல்லை, தாராளமாக போங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதுக்கு தானே கிச்சன் இன்சார்ஜ்னு ஒருத்தரை நாங்கள் நியமிச்சிருக்கோம், அவர்கிட்ட உங்க தேவைகளை சொல்லுங்க, நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சிறப்பாக விளக்கம் கொடுத்தாரு தீபக். இப்படி ஒரு ஒழுங்கு இருக்கிறது நல்லதுதான், ஆனால் ஓவர் கட்டுப்பாடாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி மொனகனப்படி போனாங்க மஞ்சரி. தீபக் டாமினேட் பண்றவர் அப்படிங்கிற முத்திரை ஆரம்பத்திலிருந்தே இருக்குது. பாய்ஸ் டீம் இந்த விஷயத்தை பத்தி பலமுறை புலம்பி இருக்கிறாங்க. தீபக் கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா இது வீடு முழுக்க பரவும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா கேப்டன் அப்படிங்கிற நிதானத்தோட பல நியாயமான ஒழுங்குகளை அவர் செய்யறதா தெரியுது. நொறுக்கு தீனி வேணும் அப்படிங்கிற மாதிரி விஷால் முனகனப்போ சோறுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தெளிவான பாதையில போனவர் தான் தீபக். வீட்டு உறுப்பினர்களை அணிகளாக பிரித்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு பொறுப்புகளை தந்திருக்கும் போது அவங்க கிட்ட அனுமதி பெறுறது தான் முறையானது. அந்த ஒழுக்கத்தின் மூலியமாக தான் பெரும்பாலான சர்ச்சைகள் தவிர்க்கப்படும். மாறா நினைச்சபடி எல்லாமே ஒருத்தர் கிச்சனுக்கு நுழைஞ்சாரு அப்படின்னா அனாவசியமான குழப்பங்கள் தான் வரும். ஹவுஸ்மேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்பட்டாலுமே அது பிக் பாஸ் வீடு தான். பிக் பாஸோட விதிகளுக்கு ஒரு துளி கூட மறுத்து பேசாம ஒப்புக்கொள்றவங்க கேப்டனோட நியாயமான ஏற்பாடுகளுக்கு எதிராக கலகம் செய்யறது முறையான செயலே கிடையாது. இப்படி சுதந்திரத்தை எதிர்பார்க்கிறவங்க பொறுப்புல வந்து உட்காரும் போது அங்கே நேர்ற ஒழுங்கினங்களை அவங்களுமே கட்டுப்படுத்த தான் செய்வாங்க. பொம்மை வாரம் அப்படிங்கிறதுனால அது தொடர்பான மார்னிங் ஆக்டிவிட்டி, ஸோ யார் ஆட்டி வைக்கிறவங்களா இருக்கிறாங்க, யார் பொம்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுமே சொல்லணும். ஆட்டி வைப்பவர் கேட்டகரியில் பெரும்பாலானவங்க தீபக்கை தான் கை காட்டினாங்க. முத்துவோட பேரும் ஒரு சில டைம்ல வந்துச்சு. பொம்மலாட்டத்தை நடத்துபவர் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு அப்படிங்கிற லாஜிக்கை சொல்லி ஆனந்திய மஞ்சரி கை காட்டினது புதுமையான விளக்கம். ஆண்கள் அணிக்கு ஒரு முத்து போல பெண்கள் அணிக்கு ஒரு ஆனந்தி. பேசி பேசியே மூல செலவை பண்ணிடுவாங்க. ஆட்டி வைக்கப்படுற பொம்மைகளா ராணவ், சிவா, ரஞ்சித், அருண், பவித்ரா, அன்ஷிதா, சத்யா இவங்களுடைய பெயர்கள் எல்லாமே பலமுறை வந்துச்சு. நானும் இந்த மாதிரி தன்னையே உதாரணமாக சொல்லிக்கிட்டது சௌந்தர்யாவினுடைய நேர்மையை காட்டுது. பல நேரங்களில் உளறுவாயா இருந்தாலும் சௌந்தர்யா கிட்ட ஒரு அடிப்படையான நேர்மை இருக்குது. நானும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன இன்னொரு நபர் அன்ஷிதா, அவங்களுமே ஒரு உண்மை விளம்பிதான். எல்லாரும் போகிற பாதையில் போனால் அது முத்துவாயிட முடியுமா? ஸோ வித்தியாசமாக யோசித்த முத்து பார்க்குறதுக்கு அப்பாவி போல தெரியும், இந்த ராணவ் தான் அமைதியாக இருந்து எல்லாரையுமே ஆட்டி வைக்கிறவர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நானா நிஜமாவா சொல்கிற, ரொம்ப பெருமையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ப முடியாமல் புன்னகைத்தாரு ராணவ்.